Vikkiravandi இடைத்தேர்தலில் போட்டியிடும் உங்கள் பாசத்திற்குரிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் மதிப்புக்குரிய ராமதாஸ் ஐயா அவர்களும் அன்புமணி ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சார பிரிவின் மாநில துணைத் தலைவர் மதிப்புக்குரிய அக்கா Gayathri Srinivas அவர்கள் உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்றுவார்.
வணக்கம். நாங்க இங்க பேச வந்திருக்கிறது உங்க கூட தான். பொதுமக்களுக்கு என்னெல்லாம் விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயம் தெரிஞ்ச நீங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். பல ஆண்டு காலமாக Vikkiravandi யில திமுக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையா? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. உங்க பிரச்சனைகள் எல்லாம் இங்க நிறைவேற்றினாங்களா? பெரிய விஷயம் எல்லாம் எதுவும் அவங்க பண்ண வேணாம். நம்மளுக்கு அப்படியே மாட கோபுரம் அமைச்சு ஒரு பெரிய மாளிகை கட்டி கொடுத்து அதெல்லாம் எல்லாருக்கும் பண்ண வேணாம். ஆனா அடிப்படையான தேவைகளை உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்திருக்கா இந்த திமுக அரசு? அதுதான் ஒரே ஒரு கேள்வி. அடிப்படை என்ன? தண்ணி. தண்ணி வசதி இந்த நேமூர் கிராமத்துல இல்லைன்னு சொல்றாங்க. தண்ணிக்கு பிரச்சனை. இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அதே மாதிரி மின்சாரம், மின்சாரம் பற்றாக்குறையும் இங்க இருக்கு. இந்த மாதிரி தண்ணி, மின்சாரம் இது ரெண்டுத்துக்குமே இந்த ஆளும் கட்சியினரான திமுக வந்து உத்தரவாதம் கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் எதற்கு அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்? இதுதான் முதல்ல நீங்க வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறது வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. நைட் ஆனா மழை பெய்யுது, ஆனா காலையில இவ்வளவு வெயில் அடிக்குது. தண்ணி அப்படின்றது ஒரு அத்தியாவசியமான தேவை. இந்த மாதிரி மக்கள், ஏன்னா இங்க வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் எதை நம்பி இருக்கு? விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. சோ விவசாயத்துக்கு தேவையான அடிப்படையான ஒரு நிலத்தை, ஒரு நிலம் உங்களுக்கு சொந்தமா இருக்கு. அந்த நிலத்திலேருந்து உழுது நீங்க உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்கணும் அப்படின்னா ஒரு தரமான பொருளை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். உணவு பொருளானா தண்ணி முக்கியம்.
அந்த வசதி கொடுக்கல அப்படின்னா எதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம மறுபடியும் ஓட்டு போடணும்? அதுவும் இந்த இடைத்தேர்தல் அப்ப எதுக்கு ஓட்டு போடணும்னு மக்களை நீங்க கண்டிப்பா சிந்திச்சு ஆகணும். ஆனா அதே சமயம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய விவசாயிகளுடைய திட்டத்துல மோடி பணம்னு எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க, ஆறாயிரம் ரூபாய். அது என்னைக்காவது குறை வச்சிருக்காரா? அவர் என்னைக்கு சொன்னாரோ அன்னில இருந்து இவ்வளவு நஞ்ச புஞ்ச வச்சிருந்தா மோடியோட பணம் வரும், உங்க எல்லாருக்கும் உரம் வந்து மானியத்துல கிடைக்கும், எல்லாரும் வந்து பெரிய பெரிய கடைகள்ல தான் போய் கார்டை ஸ்வைப் பண்ணுவீங்க. ஆனா கிசான் கிரெடிட் கார்டு உங்களுக்கு எல்லா உங்க எல்லார்கிட்டயும் இருக்கும், நிறைய பேர்கிட்ட. அது மூலியமா நீங்க கடன்ல வந்து பொருள் வாங்கிக்கலாம். சாதாரண ஒரு விவசாயிய ஒரு பெரிய தொழிலதிபரா மாத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் மோடிஜி அவர்களுடைய திட்டத்துல இருக்கு. சோ இது மூலியமா நம்ம பெரிய நாலு பேருக்கு நல்லது பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளால வளர முடியும். சோ இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களை விவசாயிகளான உங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றுவதற்காக மோடிஜி அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஆளும் கட்சியினரான திமுக உங்களை பத்தி யோசிக்கிறாங்களா அப்படின்றதான் நீங்க முதல்ல பார்க்கணும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் தாய்மார்கள் ஒரு சில விஷயத்தை நம்பிதான் பொழப்பு நடத்துறோம் இந்த மாதிரியான கிராமத்துல. அதுல முதல் கட்டமாக நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலையில நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த இடத்துல மோடிஜி அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப மகளிர் தினத்தை முன்னிட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணத்தை உயர்த்தி கொடுத்து கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு நாள் வேலையில கிடைக்கணும். ஆனா இங்க முப்பதே முப்பது ரூபாய் தான் உங்களுக்கு எல்லாம் கூலி கொடுக்கறாங்கன்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய அநியாயம் இல்லையா? இது ஒரு ஜனநாயக நாடு தானே. ஆனா முப்பது ரூபாய் கூலி கொடுத்து எப்படி தாய்மார்கள் வேலை செய்வாங்க? ஒரு நாள் முப்பது ரூபாயில ஓட்ட முடியுமா? நம்ம என்ன ஆதாம் ஏவாள் காலத்துலயா இருக்கோம்? இது இருபத்தி ஓராவது செஞ்சுரியில இருக்கோம். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் வச்சாலே நம்மளால ஒரு குடும்பம் ஃபுல்லா சாப்பிட முடியாது. அந்த நிலைமையில இருக்கக்கூடிய இப்ப நூறு நாள் திட்டத்துக்கு முப்பது ரூபாய் கொடுக்கிறாரு. அதுவும் மோடிஜி அவர்கள் நாடு முழுக்க மகளிருக்காக மகளிரோட சிந்தனை, மகளிருடைய சிந்தனையிலேயே இருந்து அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரு ஏத்தி கொடுத்தாருன்னா, ஆனா இங்க இருக்கிறவனுங்க நடுவுல இருக்கிற இந்த மாநில அரசு முதலமைச்சர்ல ஆரம்பிக்குதுங்க. முதலமைச்சர்ல ஆரம்பிச்சு அப்புறம் அமைச்சர்ல ஆரம்பிச்சு லோக்கல்ல இருக்கிற மாவட்ட செயலாளர்ல ஆரம்பிச்சு வட்ட தலைவர்ல ஆரம்பிச்சு கவுன்சிலர்ல ஆரம்பிச்சு இவனுங்க எல்லாம் பைசாவை அடிச்சு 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 கடைசியில முப்பது ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறீங்க. பொம்பளைங்க சாபம் சும்மா விடுமா? லேடிஸ் நீங்க எல்லாம் தான் யோசிக்கணும், மகளிர் நீங்க எல்லாம் தான் யோசிக்கணும். எப்படி வந்து இப்படி ஒரு அட்டூழியத்தை இந்த ஜனநாயக நாட்டுல பண்ணலாம்? அதே சமயம் மகளிருக்காக அப்படின்னு பல்வேறு நலத்திட்டங்களை மோடிஜி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த குழந்தையில இருந்து அந்த குழந்தைக்கு ஒரு லோன், எஜுகேஷன் லோன் கொடுக்கறதா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸ்ல போய் நீங்க அந்த குழந்தைக்கு சேமிப்பு திட்டமாக இருக்கட்டும், வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட மேல் படிப்புக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பா இருக்கட்டும், நீங்க படிச்சு கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயமாக இருக்கட்டும், பிரெக்னன்ட் ஆனீங்கன்னா அதுக்கு ஊட்ட ஊட்டச்சத்து கொடுக்கறதுல இருந்து பைசா கொடுக்கறதுல இருந்து பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கு. இதே நீங்க வேலைக்கு போகிறதா இருந்தா அங்க அவங்களுக்கு வந்து நிறைய விதமான வேலைகளுடைய வேலை வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய விஷயம். இல்ல நாங்க சிறு குறு தொழில் தான் பண்ண போறோம் அப்படின்னா அங்க லோன் கொடுக்கக்கூடிய முத்ரா கடன் வசதி திட்டம். முன்னாடி எல்லாம் பேங்க் அக்கவுண்ட் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாம் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவா இருந்தது. ஆனா இப்ப யாரு வேணாலும் ஒரு ரூபாய் நீங்க வந்து பேங்க் அக்கவுண்ட்ல வச்சுக்க வேணாம், உங்களோட பைசா ஒரு ரூபாய் எடுக்க மாட்டாங்க பேங்க்ல இருந்தது. ஜீரோ பேலன்ஸ், அதாவது பூஜ்ஜியம், வெறும் ஜீரோவா இருந்தா கூட நீங்க அப்புறம் இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் வந்ததுன்னா அந்த ஐநூறு ரூபாய் நீங்களே உபயோகிக்கலாம், மைனஸ் பண்ண மாட்டாங்க, பேங்க்ல இருந்து எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஜன்தன் அக்கவுண்ட், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். இப்ப இந்த பூக்கடை அம்மா இருக்காங்க, ரெண்டு பூக்கடை அம்மா இருக்காங்க, இவங்களுக்கு லோனு பத்தாயிரம் ரூபாய் சாலையோர வியாபாரிகளுக்கு லோனு. அங்க ஒரு தாத்தா உட்கார்ந்துட்டு இருக்காரு பழம் விற்கிறவரு, அவரு நினைச்சா லோன் வாங்கிக்கலாம். ஆனா எந்த அளவுக்கு அந்த திட்டத்தை எல்லாம் இங்க அமல்படுத்த விடுறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவங்க எல்லாருக்கும் அந்த புரிதல் வரணும். மோடிஜி நம்மளுக்காக அங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மகளிருக்காக என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நீங்க ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இதே டிஜிட்டல் இந்தியா, இந்த பூக்கார அம்மா கண்டிப்பா யூபிஐ வச்சிருக்கோம். பேடிஎம்ல இருந்தாங்க எங்களுக்கு வந்து பூ வாங்கிட்டீங்களா பத்து ரூபாய்க்கு, இந்த பேடிஎம்ல அப்படியே நீங்க ஸ்கேன் பண்ணி அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டிஜிட்டல் இந்தியா மாறி இருக்கு, கிராமத்துக்கு கூட அது வந்திருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்கும்போது அத நம்ம இங்க முறையா எல்லா மாநிலத்திலையும் கரண்ட் வசதியா இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்கிற விஷயமா இருக்கட்டும், தண்ணி வசதியா இருக்கட்டும், எல்லா விதமான ஜல்ஜீவன்ல தண்ணி வசதி இருக்கு. அதே மாதிரி சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல இங்க நம்ம எம்எல்ஏ இந்த இடைத்தேர்தல்ல நம்மளுடைய, அதாவது மோடிஜியின் ஆசை பெற்ற வேட்பாளர், ஆசை பெற்ற சின்னம் வேட்பாளர் மாம்பழம் சின்னம் அன்புமணி அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்காக அங்க போய் பேசுவாரு. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை நம்ம BJP கவர்மெண்டோட சேர்ந்து கூட்டணியா இருக்கிறதுனால பேசி மக்களுக்கு உங்களுடைய குறைகளை தீர்ப்பாரு. இப்ப நாற்பது எம்பி ஜெயிச்சாங்க. நாற்பது எம்பி என்ன பண்றாங்க பாராளுமன்றத்துல போய்? முதல் நாளே பிரச்சனை தான். அங்க பப்புன்னு ஒரு குட்டி பாப்பா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு எதிர்கட்சியில, தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கிட்டு. அவர் சொல்றாரு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கிட்டோன்னு. ஆனா அந்த தொண்ணூத்தி ஒன்பது நூறுக்கு கிடையாது, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கியிருக்காங்க. ஃபெயிலையோ படுதோல்வி, ஃபெயிலோ ஃபெயிலு. ஆனா எதிர்கட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க அங்க. அது கூட இந்த நாற்பது டிஎம்கே எம்பியும் போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க? அங்க போய் வடை, பஜ்ஜி, போண்டா, என்ன நான்வெஜ் பிரியரா இருந்தா முட்டை போண்டா, இதெல்லாம் அங்க உட்கார்ந்துட்டு பாராளுமன்றத்துல தின்னறதுக்கு தான் உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. ஏதாவது ஒரு விஷயம் இந்த Vikkiravandi யில நீங்க ஜெயிக்க வச்சீங்களே எம்பிய, உங்களுக்காக இது வரைக்கும் பாராளுமன்றம் திறந்ததுல இருந்து ஏதாவது ஒண்ணு போய் பேசியிருக்காரா? பேசினது கிடையாது. இல்ல உங்க பாராளுமன்றத்துல ஜெயிச்ச வச்ச எம்பி இவ்வளவு ஆண்டு காலமாக உங்க எல்லாருக்கும் பேசி ஏதாவது ஒரு திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்காரா? கிடையாது. இப்பயும் நீங்க இன்னும் கொஞ்சம் தூரம் இந்த சாலைகளுக்குள்ள எல்லாம் போனீங்கன்னா ரோடு கரடு முரடாகவும் ஒழுங்கா இல்லாமலும் சாலை வசதி இல்லாம தான் இருக்கீங்க. என்னதான் உங்களுடைய காலம் மாறிச்சு, நீங்களோ இப்ப உங்களுக்கு முன்னாடி இருக்கிற உங்க அப்பா அம்மாவோ இந்த திமுகக்கோ இந்த அதிமுகக்கும் ஓட்டு போட்டதெல்லாம் போதும். இனிமே நீங்க அடுத்த ஜெனரேஷன், அதாவது உங்க பசங்க, அவங்களோட பசங்க, இவங்க எல்லாம் மாறுங்க. ஆனா இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய மாறி இருக்காங்க. ஏமா ஏன் தாத்தா இவ்வளவு நாளா நீ திமுகக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட்டு போட்டியே, உன் வாழ்வாதாரம் என்ன முன்னேறிச்சு, உன்னை என்ன முன்னேத்தினானுங்க? இப்படியே தானே உட்கார்ந்து இருக்க, இப்படியே தானே இருக்கு. இனிமே மாத்தி யோசிக்கலாம், மாத்தி ஓட்டு போடலாம். பத்து வருஷத்துல மோடிஜி ஆட்சியில எவ்வளவோ முன்னேற்றத்தை நம்ம பார்த்துட்டோம், உலகமே வியந்து பாக்குது. அப்ப ஏன் தமிழ்நாட்டை மட்டும் இன்னும் மாத்த மாட்டாங்க? அது இல்லைனாலும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உங்க ஏரியால இருந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஜெயிச்சு உங்களுக்காக போய் பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ பேசினா அதோட மதிப்பு ஜாஸ்தி, அதோட வேல்யூ ஜாஸ்தி. இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொல்றேன். சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இத பண்ண விடாதீங்க. இப்பயாவது சுதாரிங்க. இப்பயாவது நீங்கெல்லாம் சுதாரிச்சு பைசாக்காக ஓட்டு போடாதீங்க. அப்படியே இருந்தாலும் பைசாவை வாங்குங்க, ஓட்டு அவனுங்களுக்கு போடாதீங்க. உங்களுடைய வருங்காலம், உங்களுடைய எதிர்காலம் எந்த கட்சியில போட்டா நல்லா இருக்குமோ அதுக்கு போடுங்க. அந்த ஒரு நாள் தான் அந்த பைசா உங்களுக்கு செலவழியும். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் என்ன பண்ணுவீங்க? என்ன அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க? உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்களா? இல்ல உங்க வீட்டு வாசல்ல வந்து உங்க குறைகளை கேட்பாங்களா? ஏன்னா அவங்கள பரம்பரையா பணக்காரங்களா இருக்காங்க. அதனால சிந்திச்சு கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணியோடு இருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை போடணும். முதல்ல ஓட்டு போடாம இருக்காதீங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு தப்பு. ஓட்டு போடுற அன்னைக்கு கண்டிப்பா எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடும்போது ஒரு நிமிஷம் சிந்திங்க. இவ்வளோ ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு நானும் முன்னேறல, என்னோட சந்ததியினரும் முன்னேறல. உங்க மோடிஜி அரசு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு மானியத்தையும் நம்ம இவனுங்களுக்கு இங்கே நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு நாம் போடணும்? ரோடு சரியில்லை, தண்ணி வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, என் பிள்ளைங்க போய் படிக்கணும்னா கூட கஷ்டமா இருக்கு. இந்த இடத்துல ஒரு சுடுகாடு கூட சரியா இல்ல, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை. எங்க பிறந்ததுல ஆரம்பிச்சு இறக்குற வரைக்கும் இந்த அரசோட நம்ம பிரச்சனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு அரசு வேணுமா? இதுல நடுவுல அவனுங்க பண்ணக்கூடிய அட்டகாசம், மண் அள்ளறது, கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறது, கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அவனுங்க குடும்பம் நல்லா இருக்கிறது, நாட்டை சூறையாடி உங்க எல்லாரையும் மது போதையிலேயே இருக்க வைக்கிறது, சுயநினைவோட இருக்க கூடாது மக்கள் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு கெடுதலை தான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்காகவே சிந்திச்சு மக்களுக்காகவே உங்களுக்காகவே சிந்திக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்திற்கு திரு அன்புமணி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அன்பாக அளிக்குமாறு அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு இடைத்தேர்தல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சரியான பாடத்தை புகுத்த வேண்டிய ஒரு தேர்தல். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே ஓட்டுக்கு பைசா கொடுத்து ஜெயிக்கிறவங்க தான், ரெண்டு பேருமே அங்காளி பங்காளிக தான்.
அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுக்கு ஒரு மாற்றம் தேவை. தமிழ்நாட்டோட தலையெழுத்த மாத்துறதுக்கான ஒரு மாற்றம் தான் இந்த Vikkiravandi தேர்தல்ல இருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். அதாவது மாம்பழம் சின்னத்துல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அன்பாக அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மோடிஜி அவர்களின் ஆசை பெற்ற சின்னம் மாம்பழம் சின்னம். அதனாலதான் கூட்டணியோட பாராளுமன்றத்துல பல ஆண்டு காலமாக கூட்டணியோட இருக்காங்க. இப்ப சட்டமன்றத்துல இந்த இடைத்தேர்தலையும் கூட்டணியோட கூட்டணி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல பிரச்சாரம், தேர்தல் வந்தாலே பிரச்சாரம் நம்ம எதை பத்தி பேசுவோம்னா, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு என்ன நல்லது பண்ணிருக்காங்க, என்ன கெட்டது பண்ணிருக்காங்கன்றத பத்தி தான் நம்ம பேசுவோம். இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கு என்ன விஷயங்கள், அதாவது அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிருக்காங்களா அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தண்ணி வசதி இருக்கா? ஏன்னா இங்க எல்லாருமே விவசாயத்தை தான் ஆதாரமா வச்சு உங்களுடைய தொழில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல விவசாய தொழிலுக்கு நீர்வளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொன்முடி அப்படின்ற ஒரு அமைச்சர், அதாவது முன்னாடி அமைச்சரா இருந்தாரு, நடுவுல கொஞ்சம் காணாம போயிட்டாரு, அப்புறம் திருப்பியும் வந்திருக்காரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைச்சர், அப்படி இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க இந்த விவசாய பொதுமக்களுக்காக, விவசாயத்துக்காக, ஊர் மக்களுக்காக, உங்களுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நீராதாரம் இங்க இல்ல, நீர் வளம் இல்ல. அதே சமயம் இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க, இங்க ஒரு டிரான்ஸ்பார்மர் இருக்கு, அந்த டிரான்ஸ்பார்மர் பல ஆண்டு காலமாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லாம, அது எந்த ஒரு துரிதமும் படுத்தாம இருக்கிறதுனால மின்சார தட்டுப்பாடு இருக்கு, மின்சார பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதனால நீங்க தான் அதுல கஷ்டப்படுறீங்க. ரோடு எல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. இது நம்ம எந்த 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 காலகட்டத்துல இருக்கோம்? இருபத்தி ஓராவது செஞ்சுரியில இருக்கோம். இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்தியா வந்து அப்படி ஒரு முன்னேற்றம் போயிட்டு இருக்கு. முன்னேற்ற பாதையில மோடிஜி அவர்களின் திட்டங்கள் மூலியமா எவ்வளவோ சாலை வசதிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த ஊர்ல ரோடு வசதி இல்லை அப்படின்னா அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதுக்கு எல்லாம் யாரு காரணம்? திமுக காரணம், முதலமைச்சர் காரணம், இன்னும் ஒரு முக்கியமான ஒரு மலமுழுங்கி காரணம் அவர் தான் பொன்முடி. என்ன வந்து மக்களுக்கு பண்ணிருக்காரு? கனிம வளத்தையும் மணல் கொள்ளையும் தவிர அவர் வேற என்ன பண்ணிருக்காரு மக்களுக்கு? நீங்க சிந்திச்சே ஆகணும் மக்களே. ஏன்னா இந்த பொன்முடி அவர்கள் குடும்பத்தோட அவருக்கு வந்து உள்ள வைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடந்தது. அவர் கிட்டத்தட்ட அரெஸ்ட் அப்படின்றது தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இவ்வளோ நாளாக மக்களை வச்சு ஓட்டு அரசியலுக்காக பைசா கொடுத்து ஓட்டு வாங்கி அவருடைய குடும்பத்தையும் அவருடைய வாரிசுகளையும் மட்டும்தான் வளர்த்துட்டு இருக்காரே தவிர மக்களை வளர்க்கவில்லை. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பா இதை நீங்க இந்த வாட்டி சிந்திச்சே ஆகணும். ஏன் திருப்பி இந்த திமுக வரணும்? அவங்க குடும்பத்தை ஏன் நம்ம வளர்க்கணும்? நீங்க ஓட்டு போட்டு அவங்க குடும்பத்தை வளர்க்கறதுக்கா? நம்ம குடும்பம் வளர வேணாமா? நம்ம அக்கம் பக்கம் வளர வேணாமா? நம்ம ரோடு வளர வேணாமா? நம்ம ஊர் வளர வேணாமா? அதுக்கு யாரு பண்ண முடியுமோ, சட்டமன்றத்துல போய் அதுக்கு யாரு பேச போறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. பைசா கொடுக்கறாங்களா வாங்கிக்கோங்க, ஆனா ஓட்டு யாருக்கு போடணுமோ, எந்த கட்சிக்கு போட்டா மக்களுக்காக போய் பேசுவாங்களோ அவங்களுக்கு போடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிந்திச்சு வாக்களியுங்கள். ஏன்னா இந்த திமுக அரசை கேள்வியே கேட்க முடியாதுன்றதுக்காக கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்துல. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை இந்த காலகட்டத்துல அந்த ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னா எவ்வளவு ஒரு அநியாயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. சோ இந்த அநியாயத்தெல்லாம் நம்ம தான் தட்டி கேட்கணும். மக்களான நம்ம தான் தட்டி கேட்கணும். உங்க கையில தான் அந்த அதிகாரம் இருக்கு. இவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு கொடுக்கணுமான்னு நீங்க யோசிங்க. ஏன்னா இவங்க வளர்றாங்களே தவிர நம்ம வளரலன்றதை நீங்க கண்டிப்பா சிந்திச்சே ஆக வேண்டும். உங்க உங்க ஊர்ல பல பிரச்சனைகள் இருக்குது. தாய்மார்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டத்துல அவங்களுக்கு வழங்க வேண்டிய கூலிகள் கரெக்டா வந்து போய் சேரல.
விவசாயத்துக்கான மானியம் வந்து மோடிஜி கிட்ட இருந்து வருது. எல்லாரும் என்ன சொல்றீங்க, மோடியின் பணம் வருதுன்னு. ஆனா இங்க விவசாயத்துக்காக தண்ணீர் இருந்தா தானே அதை நம்மளால செம்மையா பண்ண முடியும், அதுவே இல்லை. இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் இருக்கு. எவ்வளவோ நலத்திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க தாய்மார்களுக்காக மோடிஜி அவர்கள். அந்த நில நலத்திட்டங்கள் எல்லாம் இங்க வந்து கொடுத்தாங்களா? இந்த மாநிலம் அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல அலட்சியமாகவும் மக்களை துச்சமாகவும் மடிக்க மதிக்கக்கூடிய இந்த திமுக அரசு உங்களுக்கு வேணுமா? இந்த கட்சிக்கு தான் திருப்பி நீங்க ஓட்டு போடணுமா அப்படின்னு நீங்க சிந்திச்சே ஆக வேண்டும். கண்டிப்பா உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்தில், மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் மாம்பழம் சின்னத்தில் தி அன்புமணி அவர்களின் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.